இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மகம், பூரம், உத்திர நட்சத்திரம் அன்பர்கள். இந்த சிம்மம் அப்படின்னாவே சிங்கம் அப்படின்னு சொல்லுவோம். சிங்கம் மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு ஆறு மாத காலமாக நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. நிறைய பிரச்சனை. தொழில் செய்கிறவங்களுக்கு மிகப்பெரிய கடன் அதிகமாக இருக்கு. பெருசாக பிஸ்னஸ் இல்லை, பயங்கரமான நெருக்கடி சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வேலையில் செய்கிறவங்களுக்கு பயங்கரமான ப்ரெஷர், தேவையில்லாத தொல்லைகள் எல்லாமே அதிகமாயிட்டு இருக்கு. அதுலேருந்து எப்படி வெளில வர்றதே தெரியல, பயங்கர டார்ச்சராக இருக்குது. வேலைக்கு போகிறதே கஷ்டமாக இருக்குது. நான் மேனேஜராக இருக்கேன், எல்லாரையும் கவனிக்கிறேன், எல்லாரையும் நிர்வகிக்கிறேன், பட் எனக்கு மேலே இருக்கவங்க என்னை டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள பெரிய கருத்து வேறுபாடு அதிகமாகி பிரச்சனையை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல் நிறைய பேருக்கு திருமணம் வரலாம் வருது, ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. நாங்களும் பார்க்காத மேட்ரிமோனி கிடையாது, போகாத பரிகாரம் கிடையாது, எல்லாம் செஞ்சிட்டோம், பட் ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. நிறைய பேர் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அது வந்து பார்த்திங்கன்னா சின்ன விஷயத்தில் ஆரம்பித்து அடித்தடி தகராறுலேருந்து ஆரம்பித்து திருமணம் சம்பந்தமான விஷயங்களில், அதே மாதிரி தொழிலில் போட்டி பொறாமை, இல்லை கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியாமல் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு, ஏதாவது ஒரு வகையில் மாட்டிட்டு மன வேதனையை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அம்மாவுடைய உடல்நிலைக்கு பாதிப்பு அதிகமாயிருக்கு. அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு ஏதாவது உடல்நிலை பாதிக்கப்பட்டனால ரொம்ப கலங்கி போய் உட்காந்துருக்கீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நேரம். அதே போல் நிறைய சிம்மராசி என்பது குழந்தைகளால் ஒரு நிம்மதி இல்லை. என் பையன் இந்த மாதிரி தப்பு பண்ணுறான், பிரச்சனையாக இருக்குது, அவனை எப்படி வெளில கொண்டு வர போகிறான்னு தெரில, என் பையன் சரியாக படிக்க மாட்றான், என் பொண்ணு சரியாக படிக்க மாட்றா அப்படின்ற பிரச்சனை. அதே போல் என் பையனுக்கு குழந்தை இல்லை, என் பையனுக்கு வந்து கல்யாணம் ஆகலை, என் பையனுக்கு பிஸ்னஸ் சரியில்லை, கடன் அதிகமாக வாங்கிட்டே இருக்கான். இது ஏதோ ஒரு வகையில் குழந்தைகளால், நீங்கள் பெற்ற பிள்ளைகளால் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க சிம்மராசி என்பவர்கள். அதேமாதிரி பணத்தை கொடுத்துட்டு வெளியில் கடன் கொடுத்துட்டு திருப்பி வராமல் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களும் சிம்மராசி என்பவர்களாக இருக்கீங்க.
இது மாதிரி பலவிதமான பிரச்சனை சொல்லிக்கிட்டே போகலாம், அடுக்கிக்கிட்டே போகலாம். நீங்கள் எந்த இதெல்லாம் செய்கிறீங்களோ அதில் ஒரு நெருக்கடி, பிரச்சனைன்னு சொல்றதை விட அதில் ஒரு நெருக்கடி, அந்த நெருக்கடியை தாங்க முடியாமல் ஐயோ நானும் எவ்வளோ பிரச்சனைலாம் சமாளிச்சிட்டேன், ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை சமாளிக்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இந்த பதிவு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசியாதிபதி இரண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆக போறார் அந்த மாசம். அதே போல இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் நாலாம் இடத்துக்கு போக போறாரு. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஐந்தாம் இடத்துக்கு போறாரு. இதெல்லாம் ஒரு பெரிய பாசிட்டிவ் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு. சில விஷயங்கள் நகர்த்துவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸ்னஸ்ல சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வரும், கொஞ்சம் ப்ரெஷர் குறையும், கொஞ்சம் கடன்லாம் நம்ம தீர்த்தலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை பெருமூச்சு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அதுக்காக எல்லாம் வந்துருமா சார்னா கொஞ்சம் டைட்டில் தான் இருக்கீங்க, கொஞ்சம் அப்படியே சமாளித்து வெளியில வரக்கூடிய மாதம் தான். அப்படியே அதை அதை மாற்றிடலாம் இதை மாற்றிடலாம் நினச்சிங்கன்னா பிரச்சனைகள் உண்டு. அதே மாதிரி பணம் யாருக்கும் கமிட் பண்ணாதீங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கமிட்மெண்ட் ரொம்ப முக்கியம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நான் அடுத்த மாதம் தந்துடுறேன், அதுக்கு அடுத்த மாதம் தந்துடுறேன்னு சொல்லி கமிட் பண்ணிங்கன்னா அதை கமிட்மெண்ட்டை மீட் அவுட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைகள் உண்டு. அதனால் கமிட்மெண்ட்டை நான் இதெல்லாம் பண்ணுறேன், ஒரு ஆறு மாதத்தில் கொடுத்துறேன், ஒரு நைன் மந்த்ஸில் கொடுத்துறேன், அப்படி கமிட்மெண்ட்டில் லோன் வாங்கினா ப்ராப்ளம் வராது. இல்லைன்னா பிரச்சனைகள் உறுதியாக உண்டு. அதேமாதிரி வேலையில் இருக்கவங்க கொஞ்சம் அமைதியாக, ப்ரெஷர் இருந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு வேலை பார்க்கறது நல்லது. நல்ல பொசிஷனில் இருக்கீங்க, நல்ல சம்பளம் கிடைக்குது அப்படின்னா தேவையில்லாம் யோசிக்காதீங்க. இல்லை நம்ம வேலை மாற நல்லாயிருக்கும், நம்ம ஏன் அப்படி இருக்கோம், வேறு ஏதாவது வேறு கம்பெனியில் கூப்பிட்டா போயிடலாம் அப்படிலாம் யோசனை சில பேருக்குலாம் இருக்குது. அதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க, அதெல்லாம் நடக்காது. அங்கே போய் நிறைய பேர் வேலையை மாற்றிட்டு போனவங்களாம் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா நீங்களே கமெண்ட் கமெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. நான் இந்த இங்கே பிரச்சனையாக இருக்குன்னு நினச்சி வேறு கம்பெனிக்கு போனேன் சார், அங்கே பார்த்தா பெரிய பூதம் உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்கிறக்கூடிய நிலை தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுங்கள், சரியாயிடும், ஒன்றும் ப்ராப்ளம் வராது. அதே போல் இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் செய்வதற்கான ஒரு நேரம். அது பண்ணணும்னா நீங்கள் வேறு வழியே இல்லை அப்படின்னா பண்ணிக்கலாம், நல்லா இருக்குது அப்படின்னா பண்ணக்கூடாது, அதான் கண்டிஷன். அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு அனுகூலம் உண்டு. உங்களுக்கு வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். திருமணத்தில் சண்டை இருக்குது, பிரச்சனை இருக்குன்னா பொறுமை தான் காக்கணும், வேறு வழி இல்லை, அதுக்கு தீர்வுலாம் கிடையாது. இந்த மாதமும் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை தான் அதிகமாகும், சரிங்களா? தேவையில்லாத நம்ம அப்படி நாலு பேர் வச்சு பேசிடலாம், நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போனால் சரியாயிடும், நாலு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்கிறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தா சரியாயிடும்னு சொல்கிறாங்க அப்படிலாம் நினச்சி எதையும் ட்ரை பண்ணாதீங்க. அதில் எல்லாத்துலேயும் உங்களுக்கு விரக்திகளை கொடுக்கக்கூடிய எந்த விஷயம் நடக்காது.
ஆற்றுல போட்ட கல் மாதிரி அப்படியே இருக்கும். அதனால் நீங்கள் மாட்டிப்பீங்க, ஜாகிரதையாக இருங்க. அதுமாதிரி வெளிநாடு போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா காசு கீசு கொடுத்து ட்ரை பண்ணாதீங்க. பணம் யாருக்கா கொடுத்துட்டீங்க, அவங்க அங்கே வாங்கி தரேன்றாங்க, இங்கே வாங்கி தரேன், பணம் கொடுத்தா திருப்பி வராது. ஏற்கனவே படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க சிம்மராசி என்பதெல்லாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பண்ணக்கூடிய மாதம். ஒரு வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம். நீங்கள் வீடு வாங்கணும்னு நினச்சி இந்த மாதம் வாங்குங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை இருக்குது. அதிச்சாரம் பெற்று பன்னிரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பார்வை நாலாம் பார்வையாக ஐந்தாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்குறாரு. உச்சம் பெற்ற குரு வேற பார்க்குறாரு. அதனால வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம். அதே மாதிரி உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நீங்கள் உடல்நல பாதிப்பு இருக்குது, உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்க, பிபி இருக்குது, சுகர் இருக்குன்னா ஒரு டாக்டர் ட்ரீட்மெண்ட் போனீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது, மாத்திரையெல்லாம் கம்மி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மருந்து மாத்திரைகளுடைய அளவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி, பதினோராம் தேதி, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தேதியில நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு அரச மரத்துக்கு கீழே ஒரு விநாயகர், ஒரு நாகர் இருப்பார். அதை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் சனிக்கிழமை அன்னைக்கும் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்வுக்கு வரும், ஒரு முடிவுக்கு வரும். அதுலேருந்து விடுவது விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.